அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. ஹலால் சான்றிதழ் நுகர்வோரின் உரிமை, உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல். உணவுப் பொருள்களுக்கு அளிக்கப்படும் ஹலால் சான்றிதழ் என்பது நுகர்வோரின் உரிமை என்று உச்சநீதிமன்றத்தில் ஜமியத் உலமாஹின் ஹலால் அறக்கட்டளை அமைப்பு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. ஹலால் சான்றிதழ் அளிக்கப்பட்ட இறைச்சியை இஸ்லாமியர்கள் பயன்படுத்துகின்றனர். அந்த சான்றிதழ்களை தனியார் நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள் அளிக்கின்றன. இந்நிலையில் கடந்த ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் ஹலால் சான்றிதழ் அளிக்கப்பட்ட உணவுப் பொருள்களின் தயாரிப்பு, சேமிப்பு, விநியோகம், விற்பனை ஆகியவற்றுக்கு மாநில உணவு பாதுகாப்பு ஆணையர் அலுவலகம் தடை விதித்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் கடந்த ஜனவரி 20ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது, இரும்பு கம்பிகள், சிமெண்ட் போன்ற இறைச்சி அல்லாத பொருள்களுக்கும் ஹலால் சான்றிதழ் அளிக்கப்படுவதாகவும், அந்த சான்றிதழ் பெற்ற பொருள்கள் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு மறுப்பு தெரிவித்து ஜமியத் உலமா ஹிந்த் ஹலால் சான்றிதழ் அளிக்கும் அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் உணவுப் பொருள்கள் குறித்த தகவலை அறிந்து கொள்ள ஒவ்வொரு இந்தியருக்கும் உரிமை உள்ளது. இந்த உரிமையின் அங்கமாக ஹலால் சான்றளிக்கும் முறை உள்ளது. இரும்பு கம்பிகள், சிமெண்ட் ஆகியவற்றுக்கு ஜமியத் உலமா ஹிந்த் ஹலால் அமைப்பு எந்த சான்றிதழும் அளிக்கவில்லை. ஹலால் சான்றளிக்கும் முறை என்பது இந்திய குடி மக்களின் பெரும் பகுதியினர் பின்பற்றும் மத நம்பிக்கையுடன் தொடர்பு கொண்டது. இதை அரசமைப்பு சட்டத்தின் 25, 26 ஆகிய பிரிவுகள் பாதுகாக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு மீதான அடுத்த விசாரணை மார்ச் 24ஆம் தேதி தொடங்கும் வாரத்தில் நடைபெற உள்ளது. நன்றி.